பூண்டு உரிக்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஈஸியாக நீங்கள் உரிச்சிடுவீங்க. எவ்வளோ மூட்டை மூட்டையாக பூண்டு இருந்தாலும் ஈஸியாக உரிச்சிடலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம பாட்டில் ஜார்ஸில் வந்து ஸ்பூன்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஏன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூன் வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் க்ளோஸ் பண்ண முடியாது, அது வந்து இடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதை வந்து திருப்பி இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ஈஸியாக க்ளோஸ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம ஏதாவது ஃபில்டர் பண்ணுறதுக்கு ஊற்றும் போது இந்த மாதிரி வலிக்கு வலிக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா விழுந்துடும். இன்னும் நம்ம ஃபோர்ஸாக வந்து ஊற்றும் போது அந்த வெயிட் தாங்காமல் விழுந்துடும். ஸோ அதுக்கு இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் வடிகட்டியோட இந்த கார்னரில் ஹோல்ஸில் வந்து ஸ்பூன் அந்த ஹோல்ஸில் போகிறதா இருந்தால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி ஸ்பூன் போகல, இந்த ஹோல்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குன்னா நம்ம வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி டூல்ஸ்லாம் வச்சுருப்போம். அந்த டூல்ஸை இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு அது எவ்வளோ நீங்கள் வெயிட்டாக ஊற்றினா கூட நீங்கள் அதை பிடிக்கணுன்ற அவசியமே இல்லை. அது ஸ்லிப்பாகி வந்து பார்த்திங்கன்னா விழவே விழாது. இப்போ பாருங்கள், நான் ஊற்றி காமிச்சிருக்கேன், நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக விழாது. ஆனால் நீங்கள் இதை இப்படி வச்சுட்டு டேரெக்டாக ஏதாவது ஊற்றும் போது ஒரு கையில் நீங்கள் பிடிச்சிட்டு தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். இல்லைனா அது வலிக்கிட்டு அந்த பாத்திரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா போய் விழுந்துடும். ஸோ அதுக்கு வந்து இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற இந்த கேஸ்கெட் வந்து கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சுன்னா இதனால் உங்களுக்கு விசில் சரியாக வராது. அதே மாதிரி வந்து இந்த சாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விசில் வழியாக நம்ம சாதம் வச்சோன்னா அது வந்து அந்த ஹோல்ஸ் வழியாக வரும். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு எப்போவுமே வந்து நம்ம குக்கரை வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் அந்த கேஸ்கெட்டை போட்டுட்டு அந்த கேஸ்கட் முழுகிற அளவுக்கு வந்து தண்ணியை வந்து ஊற்றிக்கோங்க. ஐஸ் தண்ணி தான் ஊற்றணுன்ற அவசியம் இல்லை, நம்ம நார்மல் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா இந்த மாதிரி முங்க விட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் இதை இப்படியே விட்டுட்டு நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறனால உங்கள் கேஸ்கட் வந்து நல்லா வந்து டைட் ஆகும். அதே மாதிரி அதுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு வந்து பூந்துருக்கும். அதை நம்ம வாஷ் பண்ணோன்னா உடனே வராது. இந்த மாதிரி ஊற போடும்போது அதில் இருக்கக்கூடிய அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து வரும். நீங்கள் இதுக்குன்னே வந்து ஏதாவது குட்டியாக பழைய ப்ரெஷஸ் இருந்துச்சுன்னா கூட, டூத் ப்ரஷ் இருந்துச்சுன்னா கூட எடுத்து வச்சுக்கோங்க.
அதை வச்சு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி சைடில் தேய்ச்சி க்ளீன் பண்ணும்போது உள்ளே இருக்கிற தண்ணிலாம் நல்லா ஊறி இருக்கிறனால உங்களுக்கு ஈஸியாக அதில் அழுக்கு இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ 5 நிமிஷம் இந்த மாதிரி போட்டுட்டு திருப்பி போட்டு ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கேஸ்கட் வந்து பார்த்திங்கன்னா அந்த லூஸ் ஆகிற ப்ராப்ளம் வந்து இருக்காது. ஸோ இது வந்து நல்லா டைட்டாக ஃபிட்டாக இருந்தாலே உங்களுக்கு விசிலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பச்சை மிளகாலாம் கட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கை வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம பச்சை மிளகா கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெயை வந்து கையில் வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயை ஃபுல்லாக வந்து கை ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம பச்சை மிளகா இந்த மாதிரி காரமாக இருக்கக்கூடிய பொருள்லாம் நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா எரிச்சல் வந்து இருக்காது. ஸோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எரிச்சல் வந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிப் வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம தோசைக்கல்லில் தோசை சப்பாத்திலாம் சுட்டதுக்கப்புறம் தோசை வந்து பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும் இல்லையா, அந்த கல்லில் வந்து வெங்காயத்தை இந்த மாதிரி காம்பு போர்ஷன் வந்து கீழே பார்த்த மாதிரி வச்சு விடுங்க. அந்த லைட்டான சூடு இருக்கும் போதே நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும். இது நம்ம எதுக்கு பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கிலோ கணக்கில் வாங்கி வெங்காயம் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ரொம்ப சீக்கிரத்தில் வந்து அழுகி போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் திருப்பி இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா காற்று போகிற பேஸ்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. அதே மாதிரி மேலே லேயர் லேயராக போடாமல் இந்த மாதிரி தனித்தனியாக செப்ரேட்டாக இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெயிலில் வந்து காய வைக்கிறதுக்கு வந்து வெயில் இல்லை மழை ரொம்ப இருக்குதுன்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பூண்டு உரிக்கிறது வந்து எல்லா லேடிஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கவும் பிடிக்காது. நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எரியிற மாதிரி இருக்கும். இன்னும் நம்ம வீட்டில் நிறைய ஃபங்க்ஷன்லாம் வருது, நம்ம நிறைய பூண்டு உரிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ மூட்டை மூட்டை பூண்டாக இருந்தாலும் ஈஸியாக வந்து நீங்கள் உரிச்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பூண்டு பல்லை வந்து செப்பரேட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம பூண்டு உரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்தை வந்து இந்த மாதிரி நடுவில் வந்து வச்சுக்கலாம். நான் வீடியோவில் காட்டுறதுக்காக கொஞ்சமாக மட்டும் பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ பூண்டு வேணாலும் இந்த மாதிரி தனித்தனியாக பூண்டு பல்லை வந்து உரிச்சிட்டு இதில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் வந்து நம்ம ஆன் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம விசில்லாம் போடக்கூடாது. இது லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது. ஒரு 2 செகண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி இதில் தண்ணிலாம் வரும், ஒரு மாதிரி புகை மாதிரி ஸ்ட்ரீம் வரும் இல்லையா, அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிடணும்.
ஸோ இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பொங்கி பொங்கி வருது. ஸோ இந்த டைமில் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். மிஸ்டேக் மட்டும் பண்ணாதீங்க. கிண்ணம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமான கிண்ணமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு குட்டி பிளேட்டில் வச்சனால தண்ணி மட்டும் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ அதனால் பாத்திரம் வந்து கொஞ்சம் நல்லா அகலமாக கவர் ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம உரித்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உரிச்சிடலாம். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோவில் அந்த தோலை வந்து பார்த்திங்கன்னா நான் ஈஸியாக வந்து உரிச்சிட்டேன். ஸோ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடிக்கிறதுக்கெலாம் வந்து நம்மளுக்கு நிறைய வந்து பூண்டு உரிக்கணும்னா கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, பூண்டு உரிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிச்சு வச்சிட்டிங்கன்னா டெய்லி நீங்கள் செய்யக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். ஸோ பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக ஈஸியாக வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நம்ம நகத்தை போட்டு உரிச்சிட்டு கத்தியை வச்சு உரிச்சிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் உரிச்சு எடுத்துடலாம். கண்டிப்பாக டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம டிஷர்ட் வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது நம்ம லக்கேஜில் எடுத்துகிட்டு போகிறோம், ரொம்ப ஸ்பேஸ் பிடிக்குதுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கீழே இருக்கிறத வந்து உல்ட்டாவாக வந்து ரெண்டு சைடும் மடித்து வச்சுக்கோங்க. மடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பின் பக்கம் போட்டு கீழே இருக்கிறத வந்து உல்ட்டாவாக வந்து மடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டும் போது உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி நம்ம நார்மலாக டிஷர்ட் எப்படி மடிப்போமோ அதே மாதிரி மடிச்சுக்கலாம். இப்போ இதை மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிகிட்டே வரணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு வந்ததுக்கு அப்புறமா கீழே நம்ம உல்ட்டாவாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி இதில் மாட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பேக்கெட் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். இது வந்து நீங்கள் எவ்வளோ கலைச்சாலும் உங்களுக்கு கலையாது. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது இல்லை நீங்கள் வார்ட்ரோப்லேயே அடுக்கி வைக்கும்போது ரொம்ப இடம் பிடிக்குதுன்னா இந்த மெத்தடில் கூட நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து அது பார்த்திங்கன்னா உள்ளே போய் ஃபிக்ஸ் ஆயிரும். நீங்கள் எவ்வளோ தான் தூக்கி போட்டாலும் உங்களுக்கு வந்து அது வந்து கலண்டு வரவே வராது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.